வணக்கம் நண்பர்களே, இந்த பகுதியில் சூரிய கிரகணம் எப்படி நடைபெறுகிறது என்பதை பார்க்கலாம். சூரிய கிரகணம் சூரியன், நிலவு, பூமி மூன்றுமே ஒரே நேர்கோட்டில் வரும்போது நடக்கின்ற ஒரு நிகழ்வு தான் சூரிய கிரகணம். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த நிலவினுடைய அந்த நிழல் வந்து பூமியின் மீது படும். அது வந்து முற்றிலுமாக சூரிய ஒளியை தடுத்து நிறுத்துகிறது. இதனால் பூமியில் சில மணி நேரங்கள் வந்து அந்த சூரிய ஒளி படுறது கிடையாது. இந்த நேரத்தையும் இந்த நிகழ்வையும் நம்ம சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஃபார்மேஷனில் சன் வந்து சோர்ஸ் ஆஃப் லைட்டாகவும், மூன் வந்து ஒபெக் ஆப்ஜெக்டாகவும், earth வந்து ஸ்க்ரீனாகவும் ஆக்ட் ஆகிறது. மூனோட ஷேடோ வந்து earth மேலே ஃபால் ஆகும்போது சன் வந்து மறைஞ்சு போகிறது. இந்த ஃபார்மேஷனை தான் நம்ம வந்து Solar eclipse அப்படின்னு சொல்கிறோம். இந்த Solar eclipse எந்த டேயில் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, new moon day or no moon day, அமாவாசை அன்றைக்கு நடைபெறும். எந்த ஆப்ஜெக்ட் லியூமினஸ் ஆப்ஜெக்ட்னா தன்னோட லைட்டை எமிட் பண்ணுற ஆப்ஜெக்ட். சன் வந்து இங்கே லியூமினஸ் ஆப்ஜெக்ட், மூன் வந்து ஒபேக் ஆப்ஜெக்ட்னு சொல்கிறோம். ஸோ வர லைட்டை வந்து என்ன பண்ணும், தனக்குள்ளே அனுமதிக்காமல் தன்னோட நிழலை வந்து மற்ற பொருட்கள் மீது விழச்சேறது தான் ஒபேக் ஆப்ஜெக்ட் அப்படின்னு சொல்கிறோம். இங்கே வந்து மூன் வந்து ஒபேக் ஆப்ஜெக்ட். ஸோ நம்மளோட earth வந்து நல்ல ஸ்க்ரீன், அந்த நிழலை வந்து தன் மேலே விழ வச்சுக்கிறது, அது வந்து ஸ்க்ரீனாக ஆக்ட் ஆகிறது. அடுத்து ஏர்த்தோட ரொட்டேஷன்னா என்ன, ரெவல்யூஷன்னா என்னங்கிறத பார்க்கலாம். அர்த்தோட மூமெண்ட்டை டூ டைப்ஸாக பார்க்கலாம். ஒன்று rotation, இன்னொன்று revolution. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது rotation. ரொட்டேஷன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, earth வந்து ஒரு ஆக்சஸை வச்சுக்கிட்டு தன்னோட ஓன் ஆக்சஸில் இருந்து என்ன ஆகும்னா தன்னைத்தானே சுற்றிக்கிற அந்த நிகழ்வை தான் நம்ம rotation அப்படின்னு சொல்கிறோம். பூமி ஒரு அச்சை பற்றி கொண்டு தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு இருக்கு இல்லையா, அந்த மூமெண்ட்டை நம்ம வந்து rotation அப்படின்னு சொல்கிறோம். சரி, இந்த மூமெண்ட்னால என்ன நடக்குது நம்ம பூமியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டே அண்ட் நைட் வந்து காஸ் ஆகிறது இந்த movement of earth ரொட்டேஷனால தான். ரெவல்யூஷன்னா என்னங்கிறத பார்க்கலாம். ரெவல்யூஷனுங்கிறது பூமி தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு சூரியனையும் சுற்றி வர அந்த நிகழ்வை தான் நம்ம வந்து revolution அப்படின்னு சொல்கிறோம். இது கம்ப்ளீட்டாக சூரியனை சுற்றி வர்றதுக்கு கம்ப்ளீட் ஆகிறதுக்கு 365 1/4 டேஸ் வந்து ஆகும், அதாவது 1 இயர் ஆகும். ஸோ revolution வந்து எதை காஸ் பண்ணுறது அப்படின்னா சீசன்ஸை வந்து காஸ் பண்ணும். சரிங்களா? இது எந்த பாத்தில் வேணாலும் சுற்றாது, தனக்குன்னு இருக்கிற அந்த ஃபிக்ஸ்டு பாத், அதாவது அதை வந்து ஆர்பிட்னு சொல்லுவாங்க. அந்த ஆர்பிட் வழியாக நீள்வட்ட பாதையில் தான் வந்து சூரியனை சுற்றிக்கிட்டு வர்றது. சரிங்களா? நமக்கு காலநிலையில் மாற்றம் ஏற்படுவது இதனால் தான், அதாவது ரெவல்யூஷனால் தான் வந்து என்ன ஆகுது அப்படின்னா நமக்கு காலநிலையில் மாற்றம் ஏற்படுகிறது. சரிங்களா? rotation அதாவது பூமி தன்னைத்தானே சுற்றிக்கிறதுனால இரவு பகல் உண்டாகிறது. சரிங்களா? டே அண்ட் நைட் காஸ் ஆகிறது. அதே போல் பூமி தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு சூரியனும் வலம் வரும்போது சீசனல் சேஞ்சஸ், காலநிலை மாற்றங்கள் வந்து உருவாகிறது. புரிந்ததா? நன்றி.